அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ ரவீந்திரன் பேசுகிறேன். திரையில் தெரியக்கூடிய இந்த ஜாதகம் ஒரு ஆண் ஜாதகமாகும். இந்த ஜாதகர் தனக்கு எப்பொழுது திருமணமாகும் என்ற கேள்வியுடன் என்னிடம் வந்தார். இந்த ஜாதகத்தில் ஒரு ஆச்சரியமான விஷயம், ஆறு கிரகங்கள் புஷ்கர நவாம்சத்தில் உள்ளன. சுக்கிரன் இந்த ஜாதகத்தில் வக்ர வர்க்கோத்தமும் பெற்று இருக்கிறார். ஆனாலும் இவர் வறுமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வாருங்கள், நமது ஜாதகத்தை பார்க்கலாம். முப்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அன்று காலை ஆறு பதினைந்து மணிக்கு பிறந்த இவர் மகர லக்னம், கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். பிறக்கும் பொழுது செவ்வாய் திசையில் பிறந்த இவருக்கு தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் குரு தசை நடந்து கொண்டு உள்ளது. இவருடைய லக்னத்தில் அஷ்டமாதிபதி சூரியன், விரையாதிபதி குரு பகவான், பூர்வ புண்ணிய கர்மஸ்தானாதிபதியான சுக்கிரன் அமர்ந்து உள்ளனர். இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் சூரியனுடன் அஸ்தமனம் ஆகவில்லை. ஆனால் குரு பகவான் நீசம் பெற்று சூரியனுடன் அஸ்தமனம் ஆகிவிட்டார். லக்னாதிபதி சனி பரிவர்த்தனையாகி அவர் மூன்றாம் இடத்தில் மறைந்து கேதுவுடன் கிரகணம் அடைந்து விட்டார். அஷ்டமாதிபதி சூரியன் லக்னத்தில் அமர்ந்து லக்ன அதிபதியும் கெட்டு உள்ளார். இந்த ஜாதகர் மதிக்கத்தக்க தோற்றமுடையவர், சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடிப்பவர். சூரியன் லக்னத்தில் இருப்பதால் இந்த ஜாதகர் தான் என்ற அகந்தை உடையவர். அஷ்டமாதிபதியே லக்னத்தில் இருப்பதால் இவர் செய்யும் எந்த செயலும் இவருக்கே கெடுதலாகவே நடக்கும். சந்திரன் கன்னிராசியில் அமர்ந்து நட்சத்திர அதிபதி செவ்வாயும் அமர்ந்து இருவருமே ராகுவுடன் கிரகணம் அடைந்து விட்டனர். ஆக லக்னம் கெட்டு ராசியும் கெட்டு நட்சத்திர அதிபதி செவ்வாயும் கெட்டுவிட்டனர். அந்த வீடு பாக்கியஸ்தானம், தகப்பனாஸ்தானமாகும். அதன் அதிபதியான புதன் லக்னத்திற்கு பன்னிரெண்டில் சுக்கிரனுடன் இணைந்து பகை பெற்று இருக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்த குரு நீசமடைந்து விட்டார். மேலும் அந்த வீட்டை சனி செவ்வாய் இருவரும் பார்வை உள்ளது. இந்த ஜாதகத்தில் இரண்டாம் பாவ குடும்பாதிபதி கேதுவின் பிடியில் இருக்கிறார். மூன்றாம் பாவ ச சகோதர ஸ்தானாதிபதி கெட்டு பாவிகளின் பிடியில் மூன்றாம் இடம் அமைந்து உள்ளது.
நாலு பதினொன்று வீடுகள் அதிபதியான செவ்வாய் ராகுவுடன் சேர்ந்து பங்கப்பட்டு அவர் மூன்று நான்கு பன்னிரெண்டு ஆகிய ஸ்தானங்களை பார்த்து அதை கெடுத்து விட்டார். ஐந்தாம் பாவம் பூர்வ புண்ணியாதிபதி பன்னிரெண்டில் மறைந்து பூர்வ புண்ணிய வீட்டை குரு பார்த்தாலும் சனி பார்வையும் அந்த வீட்டில் விழுந்து அந்த பாவம் முழுமையாக கெடுகிறது. கடன் நோய் எதிரிகளை குறிக்கக்கூடிய ஆறாம் பாவாதிபதி அந்த வீட்டை பார்த்து எதிரிகள் வம்பு வழக்கு உண்டாக்குகிறார். ஏழாம் பாவத்தை குரு பார்த்தாலும் மன வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய சந்திரன் ராகுவின் பிடியில் உள்ளார். அஷ்டமாதிபதி லக்னத்தில் உள்ளதால் இந்த ஜாதகர் நீண்ட ஆயுளுடையவர். இந்த ஜாதகத்தில் அனைத்து பாவங்களும் அனைத்து கிரகங்களுமே கெட்டு உள்ளன. இரண்டாம் இடமான குடும்பஸ்தானமும் ஏழாம் பாவமும் கெடவில்லை. இப்பொழுது இந்த ஜாதகரின் உண்மையான நிலைமை என்ன என்றால், இவர் பிறந்தது உயர்குடியில் பிறந்திருக்கிறார். ஆனாலும் வறுமையான சூழலை இவருடைய வாழ்க்கையாக உள்ளது. பெற்றோருக்கு ஒரே மகனான இவர், இவருடைய தாயார் வீட்டு வேலைகளுக்கு சென்று வருகிறார். தகப்பனார் கோயில் மடப்பள்ளியில் வேலை பார்த்து வாழ்ந்து வருகிறார்கள். ஆரம்ப கல்வியை கூட பயிலாத இந்த ஜாதகர் இதுவரை எந்த வேலைக்கும் போகவில்லை. இவருடைய ஐந்து வயதிற்கு பிறகு வந்த ராகு திசை தற்சமயம் இவருக்கு குரு திசை நடப்பில் உள்ளது. இவ்வளவு இருந்தும் ஏன் புஷ்கர நவாம்சம் வேலை செய்யவில்லை? ராசி கட்டத்தில் கிரகங்கள் அமைந்த விதமும் பலமான ராசி வீடுகளுமே எதிர்கால தசாபுத்திகளும் ஒரு மனிதனின் வாழ்வை தீர்மானிக்கிறது. இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரக்கூடிய குருதசை சுக்கிர புத்தியில் திருமண வாய்ப்புகள் வரும்பொழுது ஏழை பெண்ணை திருமணம் செய்து வாழ்வு கொடுக்கும்படியும் நான் அவருக்கு பலன் கொடுத்தேன். நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்வதற்கு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.